அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். என்னோட பேர் வந்து Mahaboob Afiya, பழைய பேர் வந்து Mahalakshmi. ஹிந்து சமுதாயத்திலிருந்து ஒரு 4.5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இஸ்லாத்தை தழுவிட்டேன். நான் ஏன் இஸ்லாத்தை தழுவுனேன் அப்படின்னா இறை நம்பிக்கைக்காக தான். இறை நம்பிக்கைன்றது எனக்கு இஸ்லாத்தை பற்றி தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு இறை நம்பிக்கையே கிடச்சது. இன்றைக்கி நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பும் அது ரிலேட்டடாக தான், ஈமான் என்னும் இறை நம்பிக்கை. இதான் இன்றைக்கி நான் பேச போகிற தலைப்பு. ஸோ இதை பற்றி நம்ம ஹதீஸில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, ஈமான் என்னும் இறை நம்பிக்கை 60க்கும் மேற்பட்ட கிளைகளாக உள்ளது. வெட்கம் ஈமான் என்னும் இறை நம்பிக்கையின் ஒரு கிளையாகும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார்கள். இது வந்து ஷஹீஹ் புகாரி அத்தியாயம் ஈமான் என்னும் இறை நம்பிக்கையில் 9வது வசனமாக இருக்குது. அப்புறம் எவரிடம் 3 தன்மைகள் அமைந்து விட்டனவோ அவர் ஈமான் என்னும் இறை நம்பிக்கையின் சுவையை உணர்ந்தவராவர். அவை அல்லாவும் அவனுடைய தூதரும் ஒருவருக்கு மற்றதையும் விட அதிக நேசத்திற்குரியராவது, ஒருவர் மற்றொருவரை நேசிப்பது போல, ஒருவர் மற்றொருவரை அல்லாஹ்வுக்காகவே நேசிப்பது, நெருப்பில் வீசப்படுவதை வெறுப்பதை போன்று இறை நிராகரிப்புக்கு திரும்ப செல்வதை வெறுப்பது என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார்கள். இதுவும் சஹீஹ் புகாரி அத்தியாயம் ஈமான் எனும் இறை நம்பிக்கை அப்படிங்கிறதுல இருக்கு. ஈமான் எனும் இறை நம்பிக்கையை பற்றி புகாரில வந்து ஒரு அத்தியாயமே இருக்கு. அப்புறம் குரான்ல என்ன சொல்லியிருக்காங்க, ஈமானின் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நிராகரிப்போருக்கு, அதாவது காஃபிர்களுக்கு இவ்வுலக வாழ்க்கை அழகாக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவர்கள் ஈமான் கொண்டோரை ஏளனம் செய்கின்றனர். பயபக்தி உடையோர் மறுமையில் அவர்களை விட உயர்ந்த நிலையில் இருப்பார்கள். இன்னும் அல்லாஹ் தன் நாடுவோருக்கு கணக்கின்றி கொடுப்பான். இது அல் குரான் 2வது அத்தியாயம் 212வது வசனத்துல இருக்கு. அப்புறம் யார் ஈமான் கொண்டு நற்கர்மங்களை செய்கிறார்களோ, தொழுகை நியாயமாக கடைபிடித்து ஜகாத்தும் கொடுத்து வருகிறார்களோ, நிச்சயமாக அவர்களுக்கு அவர்களுடைய இறைவனிடத்தில் நற்கூலி இருக்கிறது. அவர்களுக்கு அச்சமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள். இது அல் குரான் 2வது அத்தியாயம் 277வது வசனத்துல இருக்கு. அப்புறம் எவர் ஈமான் கொண்ட பின் நிராகரித்து மேலும் அந்த குஃபுரை அதிகமாக்கி கொண்டார்களோ, நிச்சயமாக அவர்களுடைய தௌபா மன்னிப்பு கோரலை ஒப்புக்கொள்ள மாட்டாது. அவர்கள் தாம் முற்றிலும் வழிகெட்டவர்கள். இது அல் குரான் 3வது அத்தியாயம் 90வது வசனத்துல இருக்கு.
ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து குரான்லேயும் ஹதீஸ்லேயும் ஈமானை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்த்துருக்கோம் நம்ம. ஸோ ஆனால் நம்ம இப்போ நம்ம அதுபடி இருக்கோமா, நம்ம முஸ்லீம்களே அந்த மாதிரி இருக்கோமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக முக்கால்வாசி பேர் இல்லை, நான் பார்த்த வரைக்கும் இல்லை. அது வந்து நம்மளோட வந்து குறைபாடு அப்படி தான் நான் சொல்லணும். ஏன்னா நம்மளுக்கு இவ்வளோ தெளிவாக சொல்லிட்டு போனதுக்கு அப்புறமும் நம்ம அதை வந்து நிராகரிச்சுட்டு நம்ம நம்ம போக்குக்கு நம்மளோட மனோ இச்சையை பின்பற்றிட்டு நம்ம பாட்டு இருக்கிறோம். ஆனால் இது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்து கூடிய சீக்கிரம் நம்ம வந்து உணர்ந்தாதான் நம்ம வந்து நல்ல மறுமையில் வந்து நம்ம நல்ல அடியார்களை நம்ம வந்து மறுமையில் வந்து நல்ல நம்மளுக்கு வந்து கூலி கிடைக்கும். இதை வந்து நம்ம கண்டிப்பாக புரிஞ்சுட்டு ஆகணும். நம்ம படித்தா நம்ம வந்து முஸ்லீம் அப்படின்னு சொல்லிட்டா மட்டும் பத்தாது, நம்மளுக்கான கடமைகள் ஏகப்பட்டது நம்ம மார்க்கத்தில் இருக்குது, அதை கண்டிப்பாக நம்ம செய்யணும். அப்புறம் பெண்களுக்கு வந்து முக்கியமாக இந்த ஈமானை பற்றி அல்லாஹ் வந்து திருமறையிலேயே பெண்கள் ரெண்டு பெண்களை சிறப்பித்து கூறியிருக்கான். என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஈமான் கொண்டவர்களுக்கு ஃபிரௌனின் மனைவியை அல்லாஹ் உதாரணமாக கூறுகிறான். அவர், இறைவா, எனக்காக உன்னிடத்தில் சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டித் தருவாயாக, இன்னும் ஃபிரௌன் விட்டும் அவன் செயல்களை விட்டும் என்னை காப்பாயாக, இன்னும் அநியாயக்காரர் சமுதாயத்திலிருந்து என்னை காப்பாற்றுவாயாக என்று பிரார்த்தித்து கூறினார். இது அல் குர்ஆன் 66வது அத்தியாயம் 11வது வசனத்துல இருக்கு. ஃபிரௌன்றது யாருன்னு நம்மளுக்கு எல்லாமே நல்லாவே தெரியும். முஸ்லிம்களுக்கு முக்கால்வாசி பேர் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு இல்லை மற்றவங்க பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன். ஃபிரௌன்றது ஃபாரோ அப்படின்னு சொல்லுவாங்க கிறிஸ்டியானிட்டியில். அவன் வந்து ஒரு பெரிய கொடுங்கோலன், ஒரு ரொம்ப ஒரு கொடுமைக்கார ஆட்சியாளன். அப்படி அந்த இடத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் வாழ்ந்த ஒரு கொடுங்கோலன். அவன் வந்து ரொம்ப ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்கான், யாரையுமே கொடுமைப்படுத்தலை. அவனோட கொடுமையெல்லாம் சொன்னால் நம்மளுக்கு வந்து ரொம்ப அப்படியே நம்ம உள்ளமே நடுங்குற அளவுக்குலாம் இருக்குது. அவனை இன்னமும் அல்லாஹ் வந்து நம்மளுக்கு அத்தாட்சியாக வந்து அவனோட அந்த உடலை வந்து இன்னமும் நம்மளுக்கு அத்தாட்சியாக வந்து அல்லாஹ் வந்து வச்சிருக்கிறான். அப்புறம் மேலும் வந்து வேற யாரை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னா மரியம் அலைஹிஸ்ஸலாம் பற்றி சொல்லியிருக்காங்க. மேலும் இம்ரானின் புதல்வியான மரியமையும் அல்லாஹ் உதாரணமாக்கினான். அவர் தம் கற்பை காத்து கொண்டார். நாம் அவரில் நம் ரூஹிலிருந்து ஊதினோம். மேலும் அவர் தம் இறைவனின் வார்த்தைகளையும் அவனுடைய வேதங்களையும் மெய்ப்பித்தார், ஏற்றும் கொண்டார். இன்னும் அவர் அல்லாஹுவை வணங்கி வழிபட்டவர்களில் ஒருவராகவும் இருந்தார். இது அல் குர்ஆன் 66வது அத்தியாயம் 12வது வசனத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ பெண்களுக்கானது வந்து நம்ம குரான்ல வந்து பெண்களை தனியாகவே இப்படி ரெண்டு பேர் இருந்திருக்காங்க, ஸோ நம்மளும் இது வந்து எடுத்துக்காட்டுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேரை சொல்லியிருக்காங்க. ஒருத்தவங்க வந்து அதாவது நல்லா இருந்தவங்க ஒருத்தவங்க, கொடுங்கோலன்ட்டு இருந்த ஒருத்தவங்க, ரெண்டு பிரிவாகவும் இந்த எக்ஸாம்பிள் இருக்குது நம்மளுக்கு. ஒருத்தவங்க நம்மளால இதை ஃபாலோவே பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக அந்த கொடுங்கோலன்ட்டையும் அவங்க அப்படி இருந்திருக்காங்க அப்படிங்கிற உதாரணமாகவும், மரியம் அலைஹிஸ்ஸலாம் நார்மலாக இருக்கிற ஒரு முஸ்லீம்களுக்கு நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மரியம் அலைஹிஸ்ஸலாம் பற்றியும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம ரொம்ப நல்லா விளங்கிட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாழணும் நம்ம டெய்லி லைஃப்பில்.
இதை விட இன்னொரு எக்ஸாம்பிளா யாரை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்துல வாழ்ந்த மாஷிதா அப்படின்ற ஒரு பெண்ணை பத்தி சொல்லியிருக்காங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபிரௌனோட அரண்மனையில அவங்க குடும்ப பெண்களுக்காகவும் அவங்க குழந்தைங்களுக்காகவும் சிகை அலங்காரம் செய்யக்கூடிய ஒரு பெண்ணா இருந்திருக்கிறாங்க. அவங்க நார்மலா ஒரு பணியாள், அவ்வளோதான், அந்த மாதிரி தான் இருந்திருக்கிறாங்க. ஆனா அவங்க இறை நம்பிக்கை கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் தூதரா ஏற்று ஏக இறைவனை வணங்கி வந்துட்டு இருந்தாங்க. ஆனா ஃபிரௌனுக்கு வந்து எப்படி அப்படின்னா, அவன் தான் வந்து கடவுள் அப்படிங்கிற மாதிரி மனசுல எண்ணம். அதனால அவன் வந்துட்டு அவனை மட்டும்தான் வழிபடணும், வேற யாரையும் வழிபடக்கூடாது. அப்படி வழிபட்டா அவங்களுக்கு ஏகப்பட்ட துன்பத்தையும் அவங்களுக்கு கொடுமைகளையும் அவங்க உயிரையும் எடுக்கக்கூடியவனா இருந்தான். அந்த காலத்துல மாஷிதா எப்படி இருந்தாங்க அப்படின்னா, ஒரு நாள் வந்து ஃபிரௌனோட குழந்தைக்கு வந்து அவங்க தலை சீவி விட்டுட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல சீப்பு கீழே விழுந்துருச்சு. விழுந்தோடனே அவங்க அதை வந்து எடுக்கிறாங்க. பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் பிஸ்மில்லான்னு சொல்லி எடுக்கிறாங்க. ஸோ அந்த குழந்தை வந்து கேட்குது, நீங்க பிஸ்மில்லானா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குது. அல்லாவின் திருப்பெயரால் அப்படின்னு சொல்றாங்க அவங்க. ஸோ நீ அல்லான்னு சொல்றது எங்க அப்பாவையா அப்படின்னு சொல்லி கேட்குது அந்த குழந்தை. அப்படின்னு சொன்னோன்னே அவங்க வந்து இல்லை இல்லை, அல்லான்னு சொல்றது உன்னையும் உங்க அப்பாவையும் என்னையும் படைச்ச பரிபாலிக்கிற அந்த ஏக இறைவனை சொல்றேன் அப்படின்னு சொல்லிடுது. அந்த குழந்தை சும்மா இருக்காம அவங்க அப்பாட்ட போய் சொல்லிருச்சு, இந்த மாதிரி வந்து நம்ம அரண்மனையிலையும் உங்களை கடவுளை ஆக்காம வேற ஒருத்தவங்களை கடவுளாக்கி ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு. யார் என்னன்னு கேட்டோன்னே இவங்க தான் சொல்லிடுது. அவங்களாம் அவங்க குடும்பத்தோட கூப்பிட்டு ஃபிரோன் வந்து விசாரிக்கிறான் என்ன நடந்துச்சு அப்படின்னு. அவங்ககிட்ட கேட்குறான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே, உனக்கு வந்து உன்னைய படைச்சவன் வேற யாரும் இருக்கானாமே நான் இல்லாம, எனக்கு வந்து என்னைய தவிர நீ யாரையோ கடவுளா வழிபடுறியாமே அப்படின்னு சொல்லி கேட்குறான். கேட்டோன்னே இவங்களும் மனம் வந்து சுத்தமாக தளரல. சுபஹானல்லாஹ், அவங்களோட இறை நம்பிக்கை எப்படி இருந்துச்சு நம்ம இதை நோட் பண்ணணும் இந்த இடத்துல. அவங்க வந்து அவங்களோட குழந்தைங்க ரெண்டு பசங்க, ஒரு கை குழந்தை இருக்கு, அவங்க கணவர் இருக்காங்க, எல்லாருமே இவங்களை வந்து ஒரு கயரில் வச்சு கட்டி ஒரு சங்கிலியால் பிணைச்சிடுறாங்க. பிணைச்சு இந்த கேள்வியை கேட்குறாங்க. அப்பையும் வந்து அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் வந்து அல்லாவை தான் வணங்குறேன் அப்படின்னு. அவன் வந்து திருப்பி சொல்கிறான், நீ வந்து இப்படி நீ சொல்லிட்டு இருந்தேன்னா உனக்கும் உன் குழந்தைங்களுக்கும் நான் ரொம்ப கஷ்டம் கொடுத்துருவேன், நீ வந்து மாற்றிக்கோ அந்த மாதிரி சொல்கிறான். அப்பையும் அவங்க வந்து மனம் தளரலை. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செம்பு பாத்திரம், ஒரு பெரிய கொப்பரையை எடுத்துகிட்டு வந்து அதில் எண்ணெயை ஊற்றி அதில் வந்து நான் போட்டுருவேன் உங்கள் எல்லாரையும் வரிசையா, அப்பயாவது நீ வந்து ஒத்துக்கோ அந்த மாதிரி சொல்கிறான். சொன்னதப்பையும் அவங்க அப்பையும் கேட்கல. முதல்ல கணவன்லேருந்து ஆரம்பித்து முதல் குழந்தை, ரெண்டாவது குழந்தை வரிசையாக அவன் வந்து போடுறான் ஒவ்வொரு ஆளையா. போடுறப்பையும் இவங்க சுபஹானல்லாஹ் அவங்களோட ஈமான் குறையல. அப்பையும் வந்து ஒரு தாய்க்கு எவ்வளோ கஷ்டம் அது, அவங்க கண்ணு முன்னாடி அவங்க குழந்தைய வந்து அந்த எண்ணெயில போடுறது எவ்வளோ பெரிய கஷ்டம். ஆனாலும் அல்லாஹ்வோட நாட்டம், அல்லாஹ் வந்து சுபஹானல்லாஹ் அவங்களோட ஈமானை வந்து ரொம்ப அதிகமாக்குறதுக்காக அவங்களும் ரொம்ப அதிகமாகவே அல்லாஹ் மட்டும் நம்பி இருந்திருக்கிறாங்க. அந்த நேரத்துலையும் அவங்க ரெண்டாவது குழந்தையும் போட்டுட்டாங்க. போட்டுட்டு மூணாவதா கை குழந்தை, அவங்க மார்பகத்துல பால் குடிச்சிட்டு இருக்க ஒரு குழந்தை. அப்போ வந்து அந்த குழந்தைகிட்ட வந்து அந்த குழந்தையோட முகத்தை பார்க்குறாங்க. அவங்க பார்த்துட்டு என்ன இந்த பிஞ்சுக்கு கூட இவ்வளோ பெரிய கஷ்டமே அப்படின்னு நினைக்கிறாங்க. நினச்சிட்டு அவங்க கையை எடுத்து கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து மனசு கேட்கல. அப்பையும் வந்து அந்த குழந்தை வந்து அல்லாஹ்வோட நாட்டத்தில் அந்த குழந்தை பேசுது. அல்ஹம்துலில்லாஹ், என்ன பேசுது அப்படின்னா, தாயே நீ வந்து சத்தியத்துல இருக்க, அதனால நீ வந்து கவலைப்படாத, அல்லாஹ் உனக்கு நற்கூலி வழங்குவான் மறுமையில, அதனால நீ வந்து ப்ரொசீட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வந்து பேசுது. அந்த குழந்தைய கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்கள வந்து அடுத்து போட போறாங்க. அதுல போட போறதுக்கு முன்னாடி ஃபிரௌன்ட்ட வந்து அவங்க சொல்றாங்க, ஒரு கோரிக்கை எனக்கு, நீ என்னை போடுறதுக்கு முன்னாடி அப்படின்னு சொன்னோன்னே ஃபிரௌன் சொல்றான், சரி பரவாயில்ல நீ சொல்லு, என்ன உன்னோட பிரச்சனை அப்படின்னு சொன்னோன்னே, என்னோட சந்ததிகரோடதும் என்னோட எலும்பையும் வந்து நீ வந்து ஒரு துணியில வந்து கட்டி வச்சிரு, அதை வந்து தயவு செஞ்சு அதை பாதுகாத்து வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த கதை எல்லாமே எப்படி நம்மளுக்கு தெரிய வருது அப்படின்னா, நபி வந்து மிஹ்ராஜ் பயணம் போறாங்க. போறதப்போ அவங்க வந்து வழி கடந்து போயிட்டு இருக்கிறப்போ ஒரு இடத்துல நல்ல ஒரு கஸ்தூரியோட மணம் வருது. அந்த இடத்த பார்த்துட்டு அவங்க வந்துட்டு கேட்குறாங்க, என்ன என்ன வாசனை வருது அப்படின்னு சொல்லிட்டு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட கேட்குறாங்க. கேட்குறப்போ ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இது வந்து மாஷிதா, இவங்க வந்து ஃபிரௌன் காலத்துல வாழ்ந்தவங்க அப்படின்னு. என்ன பண்ணாங்க இவங்க, ஏன் இப்படி சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இது அவங்களோட மாளிகை, அல்லாஹ் வந்து அவங்களுக்காக ஏற்படுத்தி கொடுத்த மாளிகை, அந்த இடத்துல இருந்து தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த வாசனை வருது, அவங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சொல்றாங்க. இது வந்து ஒரு ஹதீஸ் ஆக்சுவலா. இதனால நம்ம விளங்கி கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கணும், என்ன கஷ்டம் வந்தாலும் நம்ம அல்லாஹ் ஒருவன் தான், என்ன நடந்தாலும் பரவாயில்ல, உங்க உயிரே போனாலும் நீங்க ஷஹீது தான், அதை நீங்க மனசுல நினைச்சிட்டு அல்லாஹ் ஒருவனே அப்படிங்கிறத நம்ம ஈமான்ல ரொம்ப உறுதியா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த உலகம் வந்து நிலையானதே கிடையாது, மறுமை நம்மளுக்கு போதும், மறுமையில அல்லாஹ் நம்மளுக்கு நற்கூலி வழங்குவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.